வணக்கம். பிஜிடிஆர்பி தமிழ் மற்றும் டிஎன்பிஎஸ்சி. புது கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா வால்ட் விட்மன். நன்னூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை ரெண்டு அதிகாரங்கள். உழைத்தி பாட்டு என்று அழைக்கப்படும் நூல்னா பள்ளு. அமைதி என்ற உடையா உரையாடல் இல்லாத மௌன நாடகத்தை எழுதியவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். சுகுண விலாச சபையை நிறுவியவர் யாருன்னா பம்மல் சம்பந்த முதலியார். தற்கால உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர். வினோத ராச மஞ்சரி என்ற நூலை எழுதினார் வீராசாமி செட்டியார். நாடோடிகள் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். இடங்கனி என்ற சொல்லின் பொருள் சங்கிலி. ஏதிலி குருவிகள் என்ற கவிதை எழுதியவர் யாருன்னா அழகிய பெரியவன். வெளிச்சம் என்ற இதழை நடத்துவர் யாருன்னா இந்திரன். வம்சவிருத்தி என்ற சிறுகதையின் ஆசிரியர் அ. முத்துலிங்கம். திருவாய்மொழிக்கு முதன் முதலாக உரை எழுதியவர் ஆளவந்தான். பரிமேலழகர் உரையை இளவரசர் என பாராட்டியவர் கமில் சுவலபில். நுண்பொருள் மாலை என்ற நூலை எழுதினா திருமேனி காரி ரத்தன கவிராயர். நரம்பியற் காவலன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். உரை வழிகாட்டி நக்கீரர். உரை செம்மல் சேனவராயர். இளம்பூரணரின் சமயம் சமண சமயம். தமிழ் ஓசை என்ற நூலின் ஆசிரியர் அ. சிதம்பரநாதனார். உரை முதல்வர் என்பவர் இளம்பூரணர். சுந்தரகாண்டம் நூலை எழுதியவர் ஜெயகாந்தன். தஞ்சை வாணன் கோவை நூலை எழுதியவர் பொய்யா மொழி புலவர். பன்னிரு திருமுறைகளை பாடிய நாயன்மார் எண்ணிக்கை இருபத்தேழு. சித்திரப்பாவை என்னும் நூலின் புதினத்தின் ஆசிரியர் அகிலன். ஞானபீடபூமி வழங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி. ராஜதிலகம் என்ற நூலை எழுதியவர் சாண்டில்யன். ரோமாபுரி பாண்டியன் நூலை எழுதியவர் கலைஞர் கருணாநிதி. கள்வனின் காதலி என்ற நூலை எழுதியவர் கல்கி. ஐங்குறுநூறில் நெய்தல் திணையை பாடுவர் அம்மூவனார். எந்த அரசின் வேண்டுகோளுக்கிணங்க பாணந்துறை புலவர் நன்னூலை இயற்றினார் சியகங்கன். நன்னூலுக்கு முதன் முறையாக உரை எழுதியவர் யாருன்னா மயிலைநாதர். சென்னை கல்வி சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசன் நூல் எதுனா பிசிராந்தையார். என்ற சொல் எம்மொழியிலிருந்து வந்ததுன்னா லத்தீன். நெடுங்குருதி என்ற நூலை எழுதியவர்னா எஸ் ராமகிருஷ்ணன். பெண்களுக்கான புதுநூலை எழுதி புகழ்பெற்றவர்னா வை மு கோதைநாயகி. அழியா கோலங்கள் என்ற நூலை எழுதியவர்னா ஆர் சண்முக சுந்தரம். திறனாய்வு கொள்கைகள் என்ற நூலை எழுதியவர் தீசு நடராஜன். சுதமதி என்ற பாத்திரம் எக்காப்பியத்தில் இடம்பெற்றதுனா மணிமேகலை. பரிபாடலை சிறப்பித்து கூறும் நதி எதுனா வைகை நதி. பள்ளி எழுச்சி என்னும் நூல் சொல்வது துயிலிடை நிலை. ஒப்பியல் இலக்கணத்தை எழுதியவர் கைலாசபதி. மண்ணியில் சிறுதேர் என்ற நூலை எழுதியவர் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார். தமிழ் வெளிவந்த முதல் புதினம் பிரதாப முதலியார் சரித்திரம். பிசு என்றால் எதனை குறிக்கிறார்? விடுதலை. சூளாமணியுள்ள விருத்தப்பாக்களின் எண்ணிக்கைன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று. ஏலாதியுள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை எண்பது. நீதி சிந்தாமணி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா வேதகிரியார். ஓரை என்பதன் பொருள் ஒலி எழுப்புதல். பதினெண் கீழ்கணக்கு நூல் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் கழவரி நாற்பது. அவதார புரு அவதார புருஷன் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா வாலி. பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.